நம்ம இன்றைக்கி செய்ய போகிறது மெக்சிகன் ரைஸுங்க. இது வந்து ரொம்ப நல்லாயிருக்கும், வித்தியாசமான டேஸ்ட் இருக்கும். இதுக்கு வந்து நம்ம ஒரு கப் அளவுக்கு பாசுமதி அரிசி எடுத்துக்கலாம். இது வந்து டூ டைம்ஸ் வாஷ் பண்ணிவிட்டு நான் ட்ரிங்கிங் வாட்டரில் சோக் பண்ணி வச்சுருக்கேன். ஒரு கப் அளவுக்கு பாசுமதி அரிசி எடுத்துருக்கிறோம். அதுக்கு மூணு தக்காளி சேர்த்துக்கலாம். இதை வந்து நம்ம ஹாட் வாட்டரில் நல்லா வேக வச்சு தனியாக எடுத்து பேஸ்ட் பண்ணிக்கலாம். தக்காளி பார்த்திங்கன்னா நல்லா வெந்துருச்சு. இதை வந்து தோல் எடுத்துகிட்டு நம்ம பியூரி பண்ணி தனியாக எடுத்து வச்சுக்கலாம். மெக்சிகன் ரைஸுக்கு வந்து வெஜிடபிள் பார்த்திங்கன்னா பச்சை பட்டாணி, ஒரு கேரட், ஒரே ஒரு ரெட் கேப்சிகம் எடுத்துக்கலாம், க்ரீன் கேப்சிகம், அதே மாதிரி எல்லோ கேப்சிகம் எடுத்துக்கலாம், கொஞ்சமாக பூண்டு எடுத்துக்கலாம். ஒரே ஒரு வெங்காயத்தை நம்ம நறுக்கி தனியாக எடுத்து வச்சுக்கலாம். மெக்சிகன் ரைஸ்க்கு நம்ம வந்து ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு ரீஃபைண்ட் ஆயில் விட்டுக்கலாம். ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு கீ விட்டுக்கலாம். இதுக்கு நம்ம சீரகம் சேர்த்துக்கிறோம். ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நம்ம பூண்டு சேர்த்துக்கலாம். ஒரு பெரிய வெங்காயம் பொடியாக நறுக்கணும். ஒரு நிமிஷம் வரைக்கும் நல்லா வதக்கிக்கலாம். அரை டீஸ்பூன் அளவுக்கு நம்ம பெப்பர் சேர்த்துக்கலாம். கூடவே நம்ம பட்டாணி, carrot, red capsicum, green capsicum, yellow capsicum இது ஒரு தேர்ட்டி செகண்ட் நல்லா வதக்கிக்கலாம். தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். இதையும் சேர்த்து நல்லா வதக்கி விடுங்க. ஊற வச்சிருக்கிற பாசுமதி அரிசி ஆட் பண்ணிக்கலாம். இதை நல்லா அப்படியே வதக்கி விட்டுக்கலாம். ஒரு தேர்ட்டி செகண்ட் வந்து நல்லா அப்படியே மிக்ஸ் பண்ணி விடுங்க. பாருங்கள், பார்க்கவே ரொம்ப கலர்ஃபுல்லாக சூப்பராக இருக்குது. பேஸ்ட் பண்ணி வச்சுருக்கிற தக்காளியும் நம்ம ஆட் பண்ணிக்கலாம். நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். தேவையான அளவு தண்ணி ஊற்றிட்டு ஒரு டுவெண்ட்டி மினிட்ஸ் வந்து வேக வைக்கணும். ஒரு கப் அரிசிக்கு நம்ம ரெண்டு கப் அளவுக்கு தண்ணி விட்டுக்கலாம். நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு ஒரு டுவெண்ட்டி மினிட்ஸ் மூடி வச்சிடலாம். இப்போ நம்ம மூடி வச்சுக்கலாம். டுவெண்ட்டி மினிட்ஸ் ஆயிடுச்சு. இப்போ நம்ம செக் பண்ணி பார்க்கலாம். பாருங்கள், சூப்பராக ரைஸ் ரெடி ஆயிடுச்சு. இப்போ நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். Mexican rice ready. இதை நீங்கள் சூடாக சாப்பிட்டு பாருங்கள், சூப்பராக இருக்கும். நம்ம இன்றைக்கி செய்ய போகிறது வெஜ் பால். இதுக்கு வந்து நம்ம முட்டைக்கோஸ் வந்து டூ ஃபிஃப்டி கிராம்ஸ் எடுத்துருக்குறோம். இது வந்து நம்ம சாப்பரில் போட்டு நல்லா கிரேட் பண்ணி எடுத்துக்கலாம். பார்த்திங்கன்னா டூ ஃபிஃப்டி கிராம்ஸ் அளவுக்கு இருக்குது. கூடவே நம்ம கொஞ்சமாக கேரட் ஆட் பண்ணிக்கலாம். கேரட் வந்து ஒரு கேரட் இருந்தாலே போதும். தேவையான அளவு நம்ம உப்பு சேர்த்துக்கலாம். கால் டீஸ்பூன் அளவுக்கு நம்ம மிளகாத்தூள் சேர்த்துக்கலாம். ரெண்டு டேபிள் ஸ்பூன் கார்ன்ஃப்ளவர் மாவு, ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நம்ம மைதா மாவு சேர்த்தாம கோதுமை மாவு சேர்த்துறோம். இப்போ நம்ம எல்லாத்தையுமே நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். ஆக்சுவலாக உப்பு சேர்த்தோன்னே இதுலேயே வந்து தண்ணி விட ஆரம்பிக்கும். அதனால் நம்ம தண்ணி தேவைன்னா ஆட் பண்ணிக்கோங்க. பாருங்கள், அப்படியே சேஞ்ச் ஆகிட்டே வரும். ரொம்ப தண்ணி விட்டுச்சுன்னா நம்ம கார்ன்ஃப்ளவர் மாவை ஆட் பண்ணிக்கலாம். இப்போ நம்ம சின்ன சின்ன உருண்டைகளாக பிடிச்சிக்கலாம். நம்ம உருண்டை பிடிச்சிட்டோம். இதை வந்து டீப் ஃப்ரை பண்ணி எடுத்துக்கலாம். எண்ணெய் காஞ்சிருச்சு, எல்லாத்தையும் போட்டு எடுத்துக்கலாம். இதையே நல்லா திருப்பி போட்டுக்கலாம். பார்த்திங்கன்னா கலர் வந்து நல்லா பொன்னிறமாகணும். இன்னும் கொஞ்சம் ஒரு தேர்ட்டி செகண்ட் மட்டும் நம்ம எடுத்துக்கலாம். பாருங்கள், இந்த கலர் எவ்வளோ சூப்பராக இருக்குது. இது மாதிரி நம்ம வர வரைக்கும் விட்டுட்டு எடுத்துக்கலாம். இப்போ நம்ம எடுத்துக்கலாம்.
எண்ணெயை வடிச்சிட்டு எடுத்துக்கோங்க. இதே மாதிரி நம்ம எல்லாத்தையுமே டீப் ஃப்ரை பண்ணி எடுத்துக்கலாம். எல்லாத்தையுமே டீப் ஃப்ரை பண்ணி எடுத்தாச்சு. அடுத்தது நம்ம செமி கிரேவி மாதிரி நம்ம வெஜ் பாலில் வச்சு செஞ்சுக்கலாம். நம்ம ஒரு பேன் வச்சுக்கலாம். பேனில் ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் விட்டுக்கலாம். ஒரு டேபிள் ஸ்பூன் பொடியாக நறுக்கின பூண்டு, ஒரு டேபிள் ஸ்பூன் இஞ்சி, இது ரெண்டையுமே நம்ம ஃப்ரை பண்ணிக்கலாம். பூண்டும் இஞ்சியும் நல்லா கிறிஸ்பி ஆகிற வரைக்கும் நம்ம விட்டுடலாம். நல்லா பொரியணும். ஒரு பெரிய வெங்காயத்தை பொடியாக நறுக்கிருக்கிறோம், இதையும் ஆட் பண்ணிக்கலாம். தேர்ட்டி செகண்ட் நல்லா வதக்கிக்கலாம். கேப்சிகம் நம்ம வந்து கொஞ்சமாக கட் பண்ணிக்கலாம். ஒரு கேப்சிகமில் பாதி இருந்தாலே போதும். இதையும் சேர்த்து வதக்கிக்கலாம். சில்லி சாஸ் ஒரு டீஸ்பூன், க்ரீன் சில்லி சாஸ் ஒரு டீஸ்பூன், சோயா சாஸ் நம்ம தேவையான அளவை ஆட் பண்ணிக்கலாம். இது நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. ஒரு கால் டீஸ்பூன் அளவுக்கு உப்பு சேர்த்துட்டு நம்ம வெஜ் பால் ஆட் பண்ணிக்கலாம். வெஜ் பால் ஆட் பண்ணுறதுக்கு முன்னாடி ஒரு கிரேவி மாதிரி வேணுங்கிறதுனால நம்ம ஒரு டீஸ்பூன் அளவுக்கு கார்ன்ஃப்ளவர் மாவை கரைச்சிருக்கிறோம். இதையும் ஆட் பண்ணிக்கோங்க. நல்லா திக்காயிடும் பாருங்கள். அப்படியே லைட்டாக அப்படியே திக்காயிட்டே வரும். நம்ம டீப் ஃப்ரை பண்ணி வச்சுருக்கிற பால் ஆட் பண்ணிக்கலாம். உங்களுக்கு வந்து நல்லா கலர் வேணும்னா சோயா சாஸ் கூட கொஞ்சம் ஆட் பண்ணிக்கலாம். நான் வந்து கம்மியாக தான் ஆட் பண்ணியிருக்கேன். அவ்வளோதாங்க, வெஜ் பால் ரெடி ஆகிடுச்சு. நம்ம வேறு பிளேட்டில் மாற்றிக்கலாம். உங்களுக்கு ஒரு கிரேவியாக வேணும்னா ஒரு கால் டம்ளர் அளவுக்கு தண்ணி ஆட் பண்ணி கூட சாப்பிடலாம். இது வந்து ஃப்ரைட் ரைஸுக்கு வந்து ரொம்ப நல்லாயிருக்கும். ஈஸியாகவும் நம்ம செஞ்சிட்டோம். சூடாக சாப்பிட்டிங்கன்னா சூப்பராக இருக்கும். Veg ball ready.